أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واذكر أخا عاد إذ أنذر قومه بالأحقاف وقد خلت النذر. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் அஹ்காஃபை நாம் பார்த்து வருகின்றோம்.
இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்னதாக ஷைத்தான்கள் வானவர்கள் பேசுவதை ஒட்டு கேட்டுக் கொண்டிருந்தார்கள் வானுலகத்தில். இது தொடர்ச்சியாக வந்து நடந்து கொண்டிருந்த காலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பிற்கு பின்னால் அல்லாஹ் தஆலா இதை தடை செய்து விட்டார். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திற்கு முன்பு வரைக்கும் இந்த ஷயாத்தீன்கள் மேலுலகத்திற்கு சென்று ஒட்டு கேட்டுக் கொண்டிருந்தார்கள், அதாவது வானவர்கள் பேசுவது. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பிற்கு பின்னால் அல்லாஹ் தஆலா பேன் செய்து விட்டார். இப்ப இந்த நேரத்தில் தான் ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உக்காத் என்று சொல்லக்கூடிய ஒரு சந்தைக்கு தங்களுடைய நபி தோழர்களோடு சென்றிருந்தார்கள். அங்கு சென்று அங்கேயே தங்கிவிட்டிருந்தார்கள். இப்படி இருக்கும்போது அது ஃபஜ்ருடைய நேரம். இது இங்க நடக்குது. இந்த பக்கம் என்ன நடக்குது அப்படின்னா, ஜின்கள் ஏன் அங்கு தடுக்கப்படுகிறார்கள் என்று ஜின்களுக்கு மத்தியில் புரியவே இல்லை. பல நாட்களாக பல வருடங்களாக போராடி பார்க்கிறார்கள். மேலுலகத்துக்கு போறாங்க, நட்சத்திரத்தால் விரட்டி அடிக்கப்படுகிறார்கள். இது ஏன் நடக்குது, என்ன நடக்குதுன்னு அவர்களுக்கு அவைகளுக்கு தெரியாமல் கடைசியில் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து ஷயாத்தீன்கள் மஷூரா செய்யும், என்னதான் ஆகுது. இப்போ கடைசியா நம்ம மறுபடியும் ட்ரை பண்ணி பார்க்கலாம், எங்க எங்கதான் இது வரைக்கும் தான் நம்மளால போக முடியுது, எங்கேயுமே எல்லா இடங்களிலும் இப்படிதான் நடக்குதா என்று நாம் பார்ப்போம் என்று அவைகள் திஹாமா என்று சொல்லக்கூடிய ஒரு எல்லை பகுதி வரைக்கும் அவைகள் கடைசியாக சென்று மீண்டும் ஒட்டு கேட்க முடியாமல் செவிமடுக்க முடியாமல் திரும்பி வரும் வழியில்தான் உக்காவ் என்ற சந்தையை இந்த ஜின்களில் ஒரு 7 ஜின்கள் கடந்து சென்றன. இப்படி கடந்து செல்லக்கூடிய நேரத்தில் தான் அது ஃபஜ்ருடைய நேரம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய தோழர்களுக்கு ஃபஜ்ர் தொழுகையை நக்லா என்ற பகுதியில் நடத்தி கொண்டிருந்தார்கள். இந்த நேரத்தில் தான் திடீரென்று குர்ஆனுடைய அந்த சத்தம் அந்த ஜின்களுக்கு கேட்டதும் அப்படியே அவர்கள் நின்று கொண்டார்கள். அதை செவிமடுக்க ஆரம்பித்தார்கள். பின்பு அதை முழுவதுமாக கேட்டுவிட்டு ஒருவருக்கொருவர் மௌனமாக இருங்கள், மௌனமாக இருங்கள், குர்ஆன் ஓதப்படுகின்றது, இறை தூதர் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள், குர்ஆன் அவர்களுக்கு இறங்கிக் கொண்டிருக்கிறது என்று அவர்கள் விளங்கும் போதுதான் ஜின்களுக்கு புரிய வந்தது. இதனால் தான் நாம் மேலுலகத்திற்கு செல்ல முடியாமல், வானம் வரையில் செல்ல முடியாமல் தடுக்கப்படுகின்றோம் என்பதை ஜின்கள் புரிந்து கொண்டு நல்வழி பெற்று அவர்களுடைய சமூகத்தார்களிடத்தில் சென்று அவர்கள் இது போன்று நல்லதின் பக்கம் அழைக்கக்கூடிய ஒருவர் வந்திருக்கிறார், இறை தூதர் அனுப்பப்பட்டிருக்கிறார் என்பதை ஜின்கள் தங்களுடைய மக்களுக்கு மத்தியில், ஜின்களுக்கு மத்தியில் எச்சரிக்கை செய்து தாவா பணி செய்ததை அல்லாஹ் தஆலா சூரத்துல் அஹ்காஃபிலும் சூரத்துல் ஜின் என்ற சூறாவில் அல்லாஹ் தஆலா இறக்கக்கூடிய முதல் இரண்டு வசனங்களை நீங்கள் பார்க்கலாம். குல் ஊஹிய இலைய அன்னஹு இஸ்தமஅ நஃபருன் மினல் ஜின்னி இன்னா சமிஅனா குர்ஆனன் அஜபா. நூதனமான ஆச்சரியமான ஒரு செய்தியை நாங்கள் செவிமடுத்தோம் என்று ஜின்கள் அவர்களுடைய வகுப்பாரிடத்திலே சென்று பேசியதை அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹியாக அறிவித்து அதை நீங்கள் மக்களுக்கு மத்தியில் பிரகடனம் செய்யுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லிய செய்தியை நாம் பார்க்கிறோம் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த நீண்ட நெடிய ஹதீஸ் சஹீஹுல் புகாரியில் 773வது இலக்கத்திலும் 4921வது இலக்கத்திலும், சஹீஹ் முஸ்லிமில் 766வது இலக்கத்திலும், ஜாமிஉ திர்மிதியில் 3245வது இலக்கத்திலும் நீங்கள் காணலாம். அதே போன்று நக்லா என்று சொல்லக்கூடிய இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய அந்த பகுதி மக்காவிற்கும் மதீனாவிற்கும் இடையில் வடகிழக்கே சென்றால் 13 மைல் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய நக்லா என்ற பகுதி அங்கு இருக்கின்றது. இப்போ அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இந்த நிகழ்வு நடந்தது உக்கால் என்ற சந்தையில் அல்ல, பத்ரு நக்லா என்ற இடத்தில்தான். இப்போ அங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் இருக்கக்கூடிய நேரத்தில் குர்ஆனை ஓதினார்கள். குர்ஆனை ஓதக்கூடிய நேரத்தில் 9 பேர், ஜின்களில் 9 பேர் வந்து இந்த குர்ஆனை செவிமடுத்தார்கள். அந்த 9 பேர்களில் ஒரு ஜின்னுடைய பேர், ஒருவருடைய பேர் சௌபா என்பதாகும். இவர்கள்தான் அந்த குர்ஆனை செவிமடுத்த அந்த வகுப்பார்கள் ஆவார்கள். இவர்கள்தான் தங்களுடைய மக்களிடத்தில், ஜின்களிடத்தில் சென்று நாங்கள் இது போன்ற ஒரு செய்தியை செவிமடுத்தோம் என்று அவர்கள் எச்சரிக்கை செய்தார்கள் என்ற இந்த செய்தியை அல்லாஹ் தஆலா சூரத்துல் அஹ்காஃபில் குறிப்பிடுகின்றான். இந்த நிகழ்வுதான் அந்த நிகழ்வு என்று அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் முஸன்னஃப் இப்னு அபி ஷைபாவில் நீங்கள் காணலாம். இப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் ஒன்றோடு ஒன்று சேர்த்து பார்க்கக்கூடிய நேரத்தில் ஒரு செய்தி உண்மையாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஜின்கள் முதல் முறை வந்தது செவிமடுத்தது, அவைகள் திருந்தியது. இந்த ஷயாத்தீன்கள் அங்கு சென்று நாம் இனி இதைத்தான் செவிமடுக்க வேண்டும், வானுலகத்திற்கு செல்லக்கூடாது, அது தவறானது, அது நமக்கு தடுக்கப்பட்டது என்று திருந்தி தங்களுடைய சமூக மக்களிடத்தில் ஜின்களிடத்திலே எச்சரிக்கை செய்தது என்பது மாத்திரம் குர்ஆன் ஹதீஸை ஒன்றாக சேர்த்து காணக்கூடிய நேரத்தில் நமக்கு புரியக்கூடிய தகவலாகும். இமாம் பைஹக்கி ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆமிர் பின் ஷராஹில் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கின்றார்கள், நான் அல்கமா ரஹிமஹுல்லா அவர்களிடத்தில் கேட்டேன். அல்கமா ரஹிமஹுல்லா அவர்களும் ஆமிர் பின் ஷராஹில் ரஹிமஹுல்லா அவர்களும் இருவர்களும் தாபிஅர்கள். நான் கேட்டேன், ஜின்களுடைய இரவில் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்தார்களா என்று நான் கேட்டேன். அப்போது அல்கமா ரஹிமஹுல்லா அவர்கள் பதில் கூறினார்கள், இல்லை, ஆனால் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்படி செய்தி அறிவித்தார்கள், நாங்கள் ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இரவில் இருந்தோம். திடீரென்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காணவில்லை. நாங்கள் அங்கும் இங்குமாக தேடி பார்த்தோம், எங்கும் கிடைக்கவில்லை. பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜின்கள் வந்து தூக்கி சென்றிருக்குமோ நாங்கள் அஞ்சினோம், அல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மர்மமாக கொல்லப்பட்டிருப்பார்களோ என்று நாங்கள் அஞ்சினோம். ஏன்னா அந்த நேரத்தில் ஹாட்டா இருந்த நியூஸ் இது ரெண்டு தான். ஒன்று, மக்கமா நகரத்தில் மிகப்பெரிய எதிர்ப்பு கிளம்பி இருந்தது தாயிஃப் நகரத்திற்கு பின்னால். மற்றொன்று, தாயிஃப் நகரத்திற்கு சென்று வரும்போது ஜின்கள் செவிமடுத்தது என்ற செய்தி வஹியாக அறிவிக்கப்பட்டு விட்டது. இப்ப இந்த இரண்டு செய்திகள் சஹாபாக்களுக்கு தெரிந்திருந்ததினால் இந்த ரெண்டை கண்டு பயந்தார்கள். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒன்று மர்மமான முறையில் கொல்லப்பட்டிருப்பார்களோ அல்லது ஜின்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூக்கி கொண்டு போயிருக்குமோ என்று நாங்கள் அஞ்சினோம். இரவு முழுக்க தேடியும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காணவில்லை. பின்பு ஒரு மாதிரியாக கவலையாக அன்றைய இரவை கழித்தோம். ஃபஜ்ர் தொழுகையை தொழுதற்கு பின்னால் நாங்கள் பார்த்தபோது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிரா குகைக்கு செல்லும் வழியிலிருந்து தன்னந்தனியாக இறங்கி வந்து கொண்டிருப்பதை நாங்கள் கண்டோம். அப்போது நாங்கள் எல்லாம் வேகமாக ஓடி சென்று, அல்லாஹ்வின் தூதரே, எங்கே சென்றீர்கள்? எங்களை விட்டுவிட்டு உங்களை காணவில்லை. இரவெல்லாம் நாங்கள் கவலையில் கழித்தோம், இரவெல்லாம் நாங்கள் தவித்து விட்டோம், உங்களுக்கு இன்னென்ன மாதிரி ஆகியிருக்குமோ என்று நாங்கள் அஞ்சினோம் என்று நாங்கள் எல்லாம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொன்னோம். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடத்தில் கூறினார்கள், நேற்று இரவு ஜின்களுடைய அழைப்பாளர்களில் ஒருவர் என்னிடத்திலே வந்தார். எங்களுக்கு குர்ஆனை நீங்கள் ஓதி காண்பிக்க வேண்டும், எல்லோரும் அங்கு ஒன்று கூடியிருக்கிறார்கள் என்று என்னை அழைத்தார். நானும் அவரோடு ஹிரா மலைக்கு குகைக்கு சென்றேன். அவர்களுக்காக நான் குர்ஆனை ஓதி காட்டினேன். அவர்கள் செவிமடுத்தார்கள். பின்பு எங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட உணவு எது என்று என்னிடத்தில் அவர்களுடைய சந்தேகத்தை கேட்டார்கள். அல்லாஹின் பெயர் கூறி அறுக்கப்பட்ட ஒவ்வொரு பிராணியினுடைய எலும்பும் உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டதுதான் என்று நான் பதில் கூறிவிட்டு, அந்த எலும்புகளை நீங்கள் எடுக்கும் போது அல்லாஹு தஆலா அதில் இறைச்சியை உங்களுக்கு நிறைவானதாக தருவான் என்று பதிலளித்தேன். பின்பு ஒவ்வொரு கெட்டி சாணமும் உங்களுடைய வாகனங்களுக்கு தீவனமாகும் என்று நான் பதிலளித்தேன் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதாவது நாம் சாப்பிட்டு போடக்கூடிய எலும்புகள், இந்த எலும்புகள் எப்போது ஹலாலான முறையில், ஹலாலான எலும்புகள், அல்லாஹ்வின் பெயர் கூறி அறுக்கப்பட்ட ஆடு, மாடு, ஒட்டகங்கள், எருமை மாடு, அதே போன்று கோழி, இவைகளுடைய எலும்புகள் ஜின்கள் எடுக்கும். ஜின்கள் எடுக்கும் போது அல்லாஹ் தஆலா அதில் இறைச்சியை கொடுப்பான். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கக்கூடிய செய்தி. எலும்பை எடுக்கும் போது அதில் அல்லாஹ் தஆலா இறைச்சியை வைத்து தருவான். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ்ல சொல்றாங்க. அதே போன்று ஆடு, மாடு, ஒட்டகம், யானை இவைகள் போடக்கூடிய சாணம் ஜின்களுடைய வாகனங்கள் என்று தனியாக இருக்கிறது. அவைகளுடைய ஆடுகள், ஜின்களுக்கான ஆடு, மாடு, ஒட்டகம் என்று தனியாக இருக்கின்றது. அவைகளுக்கான தீவனமாகும் இங்கு போடக்கூடிய கெட்டி சாணங்கள். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி முடித்துவிட்டு பின்பு எங்களை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் எலும்புகளை கொண்டோ கெட்டி சாணங்களை கொண்டோ நீங்கள் சுய தேவையை நிறைவேற்றினால், அதாவது சிறுநீரோ மலமோ கழித்தால், இவை இரண்டை வைத்தும் நீங்கள் சுத்தம் செய்யாதீர்கள். இவைகள் உங்களுடைய சகோதரர்களான ஜின்களுடைய தேவை பொருளாகும், உணவாகும் என்று எங்களிடத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு எங்களை மீண்டும் அழைத்து சென்றார்கள். ஹிரா குகைக்கு சென்று ஜின்கள் இரவு நேரத்தில் நபி அவர்களோடு தங்கியிருந்து விட்டு சென்ற அடையாளங்களை எங்களுக்கு காட்டினார்கள். ஜின்கள் பற்ற வைத்த நெருப்பையும் எங்களுக்கு காட்டினார்கள் என்று அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமில் 767வது இலக்கத்திலே நீங்கள் காணலாம். இப்போது அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இன்னொரு செய்தியையும் அறிவிக்கிறார்கள்.
ஒரு நாள் இரவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களோடு இரவு முடிந்ததற்கு பின்னால், இன்று இரவு ஜின்களோடு குர்ஆன் ஓதி காட்டக்கூடிய அந்த நிகழ்வுக்கு யார் என்னோடு வருகிறீர்கள் என்று எங்களை பார்த்து கேட்டார்கள். அப்போது என்னை தவிர யாரும் நபி அவர்களோடு செல்ல முன்வரவில்லை. பின்பு எல்லோரும் வீட்டிற்கு திரும்பியதற்கு பின்னால் நானும் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருவர்கள் மட்டுமே அல் ஹுஜூன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மலையின் மீது ஏறினோம். அதாவது அல் மலம், அந்த கபரஸ்தான் இருக்கக்கூடிய மலையின் மீது நாங்கள் ஏறினோம். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்சம் தூரம் என்னை அழைத்து சென்று ஒரு இடத்தில் அமர வைத்துவிட்டு தங்களுடைய காலாலேயே என்னை சுற்றி ஒரு கோடு போட்டு விட்டார்கள், வட்டமாக என்னை சுற்றி. இது அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கான பாதுகாப்பு. பின்பு என்னை விட்டுவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் கொஞ்சம் தூரம் சென்று மலையின் மீது ஏறினார்கள். கொஞ்சம் தூரமாக சென்றதும் அங்கு நின்று சத்தமிட்டு குர்ஆனை ஓத ஆரம்பித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆன் ஓத துவங்கியதும் அலையலையாக ஜின்களுடைய கூட்டம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து சூழ்ந்து கொண்டது. எனக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இடையில் திரை போன்று ஒரு புகை மூட்டத்தை போன்று ஒரு புகை மூட்டம் நிரப்பிக் கொண்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சத்தம் எனக்கு கேட்காத அளவிற்கு சூழ்ந்து கொண்டார்கள். ஜின்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூழ்ந்து கொண்டார்கள். பின்பு ஃபஜ்ர் நேரம் வரைக்கும் ஒவ்வொரு சாராராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டு பிரிந்து சென்றார்கள். ஃபஜ்ர் முடியும் போது ஒரே ஒரு குழு மட்டும் நபி அவர்களோடு இருந்தார்கள். பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ர் தொழுதார்கள். இருந்த இடத்திலிருந்தே நானும் அவர்களை பின்பற்றி இங்கேயே தொழுதேன். பின்பு ஃபஜ்ர் முடித்துவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய சுய தேவையை காலை கடனை கடப்பதற்காக தூரமாக சென்று வந்து என்னிடத்தில் வந்தார்கள். இப்னு மஸ்ஊதே, அந்த இருந்த சாரார் மட்டும் எங்கே ஃபஜ்ரோடு நம்மிடத்தில் என்று கேட்டார்கள். இதோ இருக்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதரே என்று சொன்னதற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை அழைத்து அவர்களுக்கான எலும்புகளை உணவாகவும் அதே போன்று அவைகளுடைய கால்நடைகளுக்கு தீவனமாக கெட்டி சாணத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஜின்களுக்கு கொடுத்தார்கள் என்ற இந்த செய்தியை அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸை தபரியிலும் ஹாக்கிமிலும் இமாம் பைஹக்கி அவர்கள் எழுதிய தலாயிலுன் நுபுவா என்ற ஹதீஸ் கிரந்தத்திலும் இந்த செய்தியை நீங்கள் காணலாம். இன்னும் இதை பற்றி இருக்கக்கூடிய பலதரப்பட்ட செய்திகளை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.